அந்த வகையிலே இந்த பவானிக்கு ஒரு சிறப்பு. பவானி என்றால் இங்கே தென் திருவேணி சங்கமம் என்று போற்றப்படக்கூடிய தலம். எப்படி நமக்கெல்லாம் காசிக்கு பக்கத்துல திருவேணி சங்கமத்தில் சென்று நாம புனித நீராடுவோம், அப்படி தமிழர்களுக்கு இது தென் திருவேணி சங்கமமாக இருக்கக்கூடிய இடம். பவானி கூடுதுறை என்று கூட சொல்வார்கள். இங்கே பவானி ஆறும் காவிரி ஆறும் நூறு ஆறு ஏதோ மறந்துச்சு. இப்படி மூன்று ஆறுகள் இங்கே கூடக்கூடிய சங்கமிக்கக்கூடிய இடம் என்ற காரணத்தினால் இது கூடுதுறை சங்கமேஸ்வரர் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. திருஞான சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருத்தலம். இப்படி பல்வேறு சிறப்புகள் அடங்கிய இந்த திருத்தலத்திலே இந்த நகருக்கு பேரே லட்சுமி நகர். அதனால மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடமாக இந்த நகரே இருக்கிறது. இந்த இடத்தை பார்த்தாலே, வீடுகளை பார்த்தாலே நாம் நல்லா புரிந்து கொள்ளலாம். எல்லோரும் நல்ல மகாலட்சுமி அனுக்கிரகம் பெற்று இருக்கிறார்கள் என்று ஒவ்வொரு வீட்டை பார்க்கிற போதும் நமக்கு தெரிகிறது. அந்த வகையிலே லட்சுமி நகரிலே மகா மாரியம் சக்தி மாரியம்மன் ஆலயம் கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் அம்பிகைக்கு பல்வேறு நாமங்கள் இருக்கிறது. அதிலே மாரியம்மன் அப்படின்னா மழையை கொடுக்கக்கூடிய அம்பிகை. மாரி என்றால் மழையை கொடுக்கக்கூடிய தெய்வம். நம்முடைய முன்னோர்கள் அந்த காலத்துல ஒரு கோவிலை கட்டினார்கள் என்றால் கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது ஆண்டோர் வாக்கு. அப்ப கோவிலை கட்டுற போது இந்த கோவில் முதல்ல வந்ததா அந்த ஊர் முதல்ல வந்ததா என்று பார்க்கின்ற போது அது நம்மளால அதுக்கு பதில் சொல்ல முடியாது. ஆனா சில ஆலயங்களில் அந்த கிராமம் தோன்றிய பின்னாடி அந்த கிராமத்துல ஏதாவது மக்களுக்கு துன்பம், ஏதாவது காய்ச்சல், ஏதாவது ஒரு தீராத நோய் ஏற்பட்டிருக்கும். அப்போ அங்கே இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேப்ப மரத்திலோ ஏதாவது ஒரு ஒரு இடத்துல அம்பாள் யார் மீதாவது ஆவேசித்து அவங்க மேல அருள் வந்து நான் இங்கே இருக்கிறேன், உங்களை எல்லாம் காப்பாற்றுகிறேன், என்னை எல்லாரும் வணங்குங்க என்று சொல்லி பல இடங்களில் இப்படி அற்புதம் நடந்திருக்கிறது. அப்படி கட்டப்பட்ட கோவில்கள் தான் இன்றைக்கும் பிரசித்தியாக இருக்கிறது. அப்படி இங்கேயும் சக்தி மாரியம்மன் இங்கே எழுந்தருளி, சக்தி இல்லாட்டி நாம ஒன்றும் செய்ய முடியாது, சக்தி வேணும்ல.
வருதானே ஃபோனை கொடுத்துட்டு பைக்கு ஃபோன் பண்ணுங்க.
அப்படி சக்தி மாரியம்மனாக எழுந்தருளி அருள்பாலித்து வருகின்ற திருக்கோவில். இந்த திருக்கோவில் கும்பாபிஷேகத்தை மிகச் சிறப்பாக சன்னதி ஹோமம் என்று சொல்லப்படக்கூடிய தொண்ணூத்தாறு வகையான மூலிகை பொருட்களை கொண்டு யாகசாலை பூஜைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய கும்பாபிஷேக சர்வசாதகம் சிவஸ்ரீ சண்முக சுப்பிரமணிய சிவாச்சாரியார் அவருடைய அவருடைய தம்பி தம்பி சிவாகம சிரோமணி சிவஸ்ரீ அருண் சிவம் இவர்கள் இருவரும் மிகச் சிறப்பாக இந்த கும்பாபிஷேகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்படியே பார்த்து வந்துடுறேன்
அருண் சிவாச்சாரியாருடைய தந்தை அவர்தான் சென்ற கும்பாபிஷேகத்தை மிகச் சிறப்பாக நடத்திய பெருமைக்குரியவர். அது அந்த பாரம்பரியம் தொன்று தொட்டு இப்ப அவரும் இந்த கோவில் திரு கும்பா நித்திய பூஜை செய்து கொண்டிருக்கிறார். இந்த கும்பாபிஷேகத்தை மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். இந்த வகையிலே இந்த லட்சுமி நகரில் இருக்கக்கூடிய அத்துணை பக்தர்களும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிறவங்களும் இது என்னுடைய கோவில், இது என்னுடைய அம்மன், என்னுடைய தாய் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் இந்த அம்பாளை போற்றி இந்த திருக்கோயில் திருப்பணியாகட்டும் நித்திய பூஜை ஆகட்டும் இதுக்கெல்லாம் மிகச் சிறப்பாக நீங்கள் பொருளும் எல்லாம் கொடுத்துட்டு வரீங்க அப்படின்னு நம்ம வெங்கடேஸ்வரன் ஐயா தெரிவித்தார்கள் என்றால் எல்லா சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் இந்த லட்சுமி நகரில் இருக்கிறீங்க. ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் இல்லாம எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். அத்தனை பேரும் இந்த அம்பிகை குலதெய்வமாக போற்றி வணங்கி துதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்க வேண்டும். நம்முடைய இந்து மதம் தான் அற்புதங்களை நிகழ்த்திய மதம். மற்ற மதத்திலெல்லாம் மற்ற சமயத்திலெல்லாம் சொல்கிறார்கள், குருடர்கள் பார்க்கிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள், ஊமை பேசுகிறார்கள் அப்படின்லாம் சொல்வாங்க. ஆனா நம்முடைய இந்து மதத்திலேதான் அற்புதங்களை நிகழ்த்திய சமயம் மதம். குறிப்பா சொல்ல போனா அமாவாசை அன்று பௌர்ணமி நிலவை தோற்றுவித்த சமயம் அந்த இந்து மதம். உங்க எல்லாருக்கும் தெரியும், தாய்மார்கள்லாம் நாள்தோறும் அபிராமி அந்தாதி தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் பஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இந்த பாடலை பாடாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. நாள்தோறும் அபிராமி அந்தாதி நூறு பாடல்களை கொண்டது. இந்த இந்த நூறு பாட்டை ஏதாவது ஒரு அஞ்சு பாட்டாவது தினசரி வீட்டுல விளக்கேற்றி வைத்து நாம பாராயணம் செய்தால் அந்த அபிராமி அம்பிகையுடைய கடைக்கண் பார்வை நம் மீது பட்டால் நம்ம வீட்டுல மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதனால தாய்மார்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம்முடைய இந்து மதத்துடைய பெருமையை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்போ அமாவாசை அன்று அபிராமிப்பட்டர் அந்த நிலவை தோற்றுவித்து காட்டினார் என்றால் அற்புதத்தை நிகழ்த்திய சமயம் இந்து மதம். இப்படி எண்ணற்ற அற்புதங்கள். முதலை உண்ட பாலகனை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இங்கே அவிநாசியிலே அந்த தண்ணீரையும் அந்த குளத்தில் இருக்கக்கூடிய நீரையும் வரவழைத்து முதலையும் வரவழைத்து குழந்தையும் பெற்றுக் கொடுத்தார் என்றால் எப்படி இத்தனை இந்த மாதிரி எத்தனையோ அற்புதங்கள் நடந்திருக்கிறது. அப்போ நாம இந்து மதத்துல பிறப்பதற்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டும், பெருமைப்பட வேண்டும். இந்த இந்து மதத்துடைய சமய சின்னங்களை அணிந்து கொள்வதில் பெருமை கொள்ள வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு நம்முடைய சமய சின்னமாக இருக்கக்கூடிய திருநீறு, குங்குமம் இவைகளையெல்லாம் அவர்கள் பூசிக்கொள்வதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்.
யூடியூப் லிங்க் லிங்க் அனுப்பிச்சிருக்கேன் பாருண்ணா.
மற்ற சமயத்தை சார்ந்தவங்க அவங்க சமய சின்னங்களை அணிந்து கொள்வதில் பெருமையாக இருக்காங்க. ஆனா நாம தான் நம்ம குழந்தைகளுக்கு நம்முடைய சமய சின்னங்களுடைய பெருமையை எடுத்துச் சொல்ல வேண்டும்.
நெட் ஆன்
மற்ற சமயத்தில் இருக்கக்கூடிய சமய சின்னங்கள் அற்புதத்தை நிகழ்த்தியதான்னா அது வரலாறு இல்லை. இப்போ ஒரு சமயத்துல சிலுவை அவர்களுக்கு சமய சின்னம், அது அற்புதத்தை நிகழ்த்தியதா எனக்கு தெரியல. இன்னொரு சமயத்துல பிறை அற்புதத்தை நிகழ்த்தியதா தெரியாது, எனக்கு தெரியல.
சவுண்டு வேற வர மாதிரி இருக்கு.
ஆனால் நம்முடைய சமய சின்னமாக இருக்கக்கூடிய திருநீறு பாண்டிய மன்னனுடைய வெப்பு நோயை நீக்கி திருநீற்று பதிகம் என்று சொல்லப்படக்கூடிய திருஞான சம்பந்தர் பாடிய பதிகத்தை உடைய பெருமை உடையது.
எனக்கு அப்படியே லிங்க் சென்ட் பண்ணுங்க.
இந்த திருநீரை பூசித்தா பாண்டிய மன்னனுடைய வெப்பு நோயை நீக்கி சமண சமயத்தில் இருந்த பாண்டிய மன்னனை சைவ சமயத்திற்கு மாற்றிய பெருமை நம்முடைய சமய சின்னத்திற்கு இருக்கிறது.
வீற்றிருக்கிறது. ஆகையினாலே பெரியோர்களாக இருக்கக்கூடிய நீங்க எல்லாரும் குழந்தைகளுக்கு திருநீர் பூசி கற்றுக் கொடுக்க வேண்டும். நெற்றி நிறைய திருநீர் பூசணும், ஒரு கோடு மாதிரி பூசக்கூடாது. கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வரே ஆமாடி அப்படின்னு திருமந்திரம் சொல்கிறது. கங்காளன் என்பது சிவபெருமான். அந்த சிவபெருமான் எப்படி பூசியிருக்காரா திருநீரை, அவருக்கு கவசமாக இருக்கிற மாதிரி பூசியிருக்காராம். அப்போ திருநீரு நமக்கு எப்படி இருக்கு? கவசமாக இருக்கிறது. அந்த கவசமாக இருக்கக்கூடிய திருநீரை பெற்றோர்கள், குறிப்பா தாய்மார்கள் குழந்தைகளுக்கு கல்வி நிலையங்களுக்கு செல்கின்ற போது அந்த பூசி விட்டானா குழந்தைகளுக்கு பாதுகாப்பு, குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். இதையெல்லாம் நாம செய்யணும். தினசரி குழந்தைகளை குளித்து முடித்தவுடனே, இன்னைக்கு நிறைய குழந்தைகள் ஸ்கூலுக்கு போறதுனா தான் காலையில அஞ்சு மணி ஆறு மணிக்கு எழுந்திருக்காங்க. இல்லாட்டி ஒன்பது மணி பத்து மணி அது வரைக்கும் தூங்குறாங்க. இது தவறான பழக்கம். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திர எழுந்திருக்கணும். நாலரை மணிக்கு எழுந்திருக்கணும். நம்மளே எங்க எழுந்திருக்கிறோம்னு கேட்கிறீங்க, அப்படிதானே? ஆனால் அப்படி எழுந்து ஸ்நானம் செய்து விளக்கேற்றி வைத்து நம்முடைய இந்த அற்புதங்களை நிகழ்த்திய திருமுறைகள் பன்னிரண்டு திருமுறைகளிலிருந்து ஏதாவது பதிகத்தை பாராயணம் செய்துவிட்டால் அந்த வீட்டில் என்னைக்கும் மகாலட்சுமி இருப்பார். நாம வீட்டில் விளக்கேற்றி வைக்காமல் இருந்தா மகாலட்சுமியுடைய அக்கா தான் வருவார். யாரு வரணும்னு நீங்க தான் தீர்மானிக்கணும். ஆகையினாலே அப்படி குழந்தைகளுக்கு நம்முடைய சமய சின்னங்களை பூசுவதற்கு கற்றுக் கொடுத்தால் அவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். நல்லா படித்திருந்தாலும், நல்ல கல்வி கற்றிருந்தாலும், நல்ல புத்திசாலித்தனத்தோட இருந்தாலும் குழந்தைகளுக்கு ஒழுக்கம் இல்லை, பக்தி இல்லை, பெற்றோர்களிடம் பணிவு இல்லை என்றால் அந்த குழந்தைகள் தீவிரவாதத்துக்கு பலியாகி விடுகிறார்கள், போதை பழக்கத்திற்கு பலியாகி விடுகிறார்கள். இப்படி எத்தனையோ இடத்துல பார்க்கிறோம். அப்போ பெற்றோர்களிடம் பணிவு இருக்கணும். அது சின்ன குழந்தையா இருக்கும் போதே நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆன்மீகத்திற்கு அழைத்து வர வேண்டும். நீங்க மட்டும் வயசான பிற்பாடு நம்ம கோயிலுக்கு போனா போதும்னு நினைக்க கூடாது. சின்ன குழந்தையா இருக்கிற போதே குழந்தைகளை கோவிலுக்கு அழைச்சிட்டு வந்தா தான் அந்த குழந்தைகளுக்கு தெய்வம்னு ஒண்ணு இருக்கு, நம்ம காப்பாற்றும். நாம என்னதான் எத்தனையோ பேர் எவ்வளவோ படித்திருக்கிறார்கள். ஆனால் படித்த எல்லாருக்கும் நல்ல வேலை கிடைத்து விடுகிறதா, தொழில் செய்யக்கூடிய எல்லாருக்கும் நிறைய லாபம் கிடைத்து விடுகிறதா என்று பார்த்தால் பதவி பூர்வ புண்ணியானா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நல்ல பதவி கிடைக்கணும்னா புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்போ இப்ப கோவிலுக்கு நீங்க நிறைய அன்னதானத்திற்கு திருப்பணிக்கெல்லாம் நிறைய பணம் பொருள் கொடுக்குறீங்க. இந்த புண்ணியத்திற்கு ஈடு இணை எதுவும் கிடையாது. அப்போ கோவிலுக்கு வருகின்ற போது நம்முடைய குழந்தைகளிடம் அந்த உண்டியல இந்த சிவாச்சாரியாருக்கு அந்த குழந்தைகளிடம் பணத்தை கொடுத்து நீ கொடுக்கணும்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா குழந்தைகளாக இருக்கும்போது தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை இதன் மூலமாக அந்த குழந்தைகள் மனதில் பதிய வைக்க வேண்டும். அதனாலதான் ஔவையார் என்ன சொல்ற, அறம் செய்ய விரும்பு, அறம் செய் அப்படின்னு சொல்லல. ஔவையார் என்ன சொன்னா, அறம் செய்ய விரும்பு. அப்போ விருப்பத்தோடு நாம தர்மத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு ஔவையார் சொல்லி இருக்கிறார் என்றால், அதனாலதான் ஆண்கள்லாம் சட்டை போட்டுருக்காங்க, சட்டை போட்டிருக்காங்க. இந்த சட்டையில பாக்கெட்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. எல்லாரும் ஒரு பாக்கெட் தான் வச்சிருப்பாங்க. சில பேர் நிறைய வருமானம் வர்றவங்க ரெண்டு பக்கமும் பாக்கெட் வச்சிருப்பாங்க, சில பேர் பேண்ட் பாக்கெட்லயே வச்சுக்குவாங்க. ஆனால் எல்லோருடைய சட்டையும் பார்த்தீங்கன்னா ஏன் இடது பக்கம் பாக்கெட் வச்சாங்க? ஏதாவது நம்ம முன்னோர்கள் செய்ததெல்லாம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஏன் இடது பக்கத்துல சட்டை வச்சாங்க, பாக்கெட்டை வச்சாங்க? எதுக்காக? பணத்தை அங்க வைக்கிறோம். சரி, அப்போ வைத்த பணத்தை பிறருக்கு கொடுக்கின்ற போது நம்ம இருதய ஹிருதயம் தான் இருக்கு. மகிழ்ச்சியோட இந்த பணம் எனக்கு நல்லா இருக்கட்டும், வாழ்த்தி ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இடது பக்கமாக இருதயத்துக்கு பக்கத்துல பாக்கெட்டை வச்சாங்க, பணத்தை வச்சாங்க. ஆனா இப்ப சில பேர் என்ன செய்றாங்க, பேண்ட் பாக்கெட்ல பின்னாடி வைக்கிறாங்க. மகா பாவம். மகாலட்சுமி வர்ற போது பாதுகாக்க வேண்டும். மகாலட்சுமி வருவா, வர்ற போது பாதுகாத்து வச்சுக்கணும். நம்ம ஆடம்பர செலவு, வீண் செலவு இதெல்லாம் பண்ணனா வந்த வேகத்துல போயிடுவா. அப்போ அந்த மகாலட்சுமியை போற்றி பாதுகாத்து வணங்க வேண்டும். இதெல்லாம் பெரியவர்கள் சூட்சமமாக நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள். ஆகையினாலே நம்முடைய திண்டுக்கல் சுவாமிகள் அவர்கள் இங்க அருமையா பேசுவாங்க. அதே போல நமக்கு முன்பாக இங்கு அருளாசி வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய உலாவூர் குருமகா சன்னிதானம் அவர்கள், அவருடைய இளவரசர் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இப்படி குருமகா சன்னிதானங்கள் எல்லாம் இங்கே வந்து அருளாசி வழங்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய திருப்பணி கமிட்டி தலைவர்கள், செயலாளர், பொருளாளர் அத்தனை பேருக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மிகச்சிறப்பாக இந்த கும்பாபிஷேகம் யாகசாலை துவங்கிய காலம் முதற்கொண்டு இங்க இருக்கக்கூடிய அத்துணை மக்களுக்கும் அன்னதானம் செய்யப்பட்டிருக்கிறது. இது தானத்தில் சிறந்தது அன்னதானம். இந்த அன்னதானத்துக்கு மிஞ்சினது வேற ஒன்றும் கிடையாது.
மண்ணினை பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலா அடியார் தம்மை அமுது செய்வித்தல் அப்படின்னு பெரிய புராணம் சொல்கிறது. அப்போ போதும் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த அன்னதானம் தான். சாப்பாடு தான் போதும் போதும், இதுக்கு மேல என்னால சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லுவோம். நீங்க ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தா கூட இன்னொரு லட்சம் கொடுத்தா என்ன அப்படிதான் நினைப்போம். அப்போ போதும் என்று சொல்லப்படக்கூடிய மனம் எதிலே இருக்கிறது என்றால் அன்னதானத்திலே தான் இருக்கிறது. ஆகையினால அன்னதானத்துக்கு பெரும் பொருள் கொடுத்தால் மிகவும் புண்ணியம். அந்த வகையிலே மிகச் சிறப்பாக இந்த கும்பாபிஷேக ஏற்பாடுகளை செய்திருக்கக்கூடிய திருக்கமிட்டி திருப்பணி கமிட்டி அத்துணை அன்பர்களுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருகை தந்திருக்கக்கூடிய பக்தர்கள் உங்கள் எல்லோருக்கும் இந்த சக்தி மாரியம்மனுடைய அணு அருள் இங்கு இருக்கக்கூடிய நகர் லட்சுமி நகரில் இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய திண்டுக்கல் சிவபுரம் ஆதீனம் குருமகா சன்னிதானம் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு அருளாசி வழங்குவார்கள் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த அளவிலே நம்முடைய உரையை நிறைவு செய்கிறோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே.
மகாதேவா.
நாமாவளி சொன்னா எல்லாரும் சொல்லணும். வாய் விட்டு சொன்னால் வாய் விட்டு சொன்னா நோய் விட்டு போகும். நோய் நம்மளை விட்டு போகணும்னா வாய் விட்டு சொல்லுங்க. இல்ல எங்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னா அமைதியாக இருங்க. இப்ப மறுபடியும் சொல்றேன், இங்க சொல்லுங்க பார்ப்போம். நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
இன்னும் எனக்கு காது கேட்கல. நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, சக்தி மாரியம்மன் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சதாசிவ சமாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்திமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தரிசிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஏரிசையும் வட ஆளின் கீழிருந்து அங்கு கீழிருவர்க்கு இறங்கி நின்று நேரிய நான் மறைப்பொருளை உரைத்தொழி சேர் நெறியளித்தோன் நின்ற கோயில். பாரிசையும் பண்டிதர்கள் பன்னாளும் பயின்று போதும் ஓசை கேட்டு வேரிமலில் பொழில் கிள்ளை வேதங்கள் பொருட்சொல்லும் மிழலையாமே. எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே என்னுடைய ஞான சத்குருவினுடைய திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கிக் கொண்டு இந்த ஈரோடு மாவட்டம் லட்சுமி நகர் ஸ்ரீ அருள்மிகு சக்தி விநாயகர் சக்தி மாரியம்மன் கருப்பண்ண.